எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். தவக்கால சிந்தனை வழங்குபவர் அருட்தந்தை பால் ராஜ்குமார், தூய தேற்றரவு அன்னை திரு அவை முதன்மை பொறுப்பாளன், காரைக்கால். நல்லதை பார்க்க தவறும் மக்கள். ஒரு முறை ஒரு தனியார் தொலைக்காட்சியை சார்ந்த நிருபர் ஒருவர் ஓரிடத்தில் கூட்டமாக நின்று கொண்டிருந்தவரிடம் சென்று, இப்பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு நிமிடங்கள் கொடுக்கப்படும். அந்த இரண்டு நிமிடங்களில் உங்கள் மனதில் தோன்றும் கருத்துக்களை சொல்லலாம். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துகள் எங்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் என்றார். உடனே அங்கே நின்று கொண்டிருந்த ஒவ்வொருவரும் தாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் கேட்பார்கள் என்ற எண்ணத்தில் சமூகத்திலும் நாட்டிலும் நடக்கக்கூடிய தீமைகளை புட்டு புட்டு வைத்தார்கள். அவர்கள் சொல்வதையெல்லாம் பொறுமையாய் பதிவு செய்து கொண்டிருந்த நிருபரோ நிகழ்ச்சி முடிந்ததும் அவர்களிடம், உங்களில் யாராவது ஒருவர் உங்களை சுற்றிலும் இந்த சமூகத்தில் நாட்டிலும் நடக்கக்கூடிய நல்ல செயல்களை பற்றி சொல்வீர்கள் என்று நினைத்தேன், யாருமே அவற்றை பற்றி சொல்லவில்லை என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். ஆம், இந்த நிகழ்வில் வருகின்ற மனிதர்களைப் போன்றுதான் நாம் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல செயல்களை, நல்ல மனிதர்களை பற்றி பேசுவதே இல்லை. குறைகளை பற்றித்தான் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு எவ்வளவோ வல்ல செயல்களை செய்திருக்கும் பொழுது அவற்றையெல்லாம் பார்த்து அவர் இறைமகன் என்று ஏற்றுக்கொள்ளாத மக்கள் கூட்டம் அவரிடம் மீண்டுமாக அடையாளம் ஒன்று கேட்கின்றது. இதற்கு இயேசுவின் பதில் என்னவாக இருந்தது என்பதை குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசுவிடம் சிலர் அடையாளம் கேட்டல். ஆண்டவராகிய இயேசு தூய ஆவியாரின் அருட்பொழிவை பெற்றவராய் சென்ற இடங்களெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். குறிப்பாக அவர் பார்வையற்றவர்களுக்கு பார்வையையும், கால் ஊனமுற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய வலுமையும், தொழுநோயாளர்களுக்கு நலமும் அளித்து வந்தார். இவையெல்லாம் மெசியா இவ்வுலகிற்கு வந்துவிட்டார் என்பதற்கான அடையாளங்கள்.
இப்படி இருந்தும் சிலர் இயேசுவிடம் நீர் இறைமகன் தானா என்பதை நிரூபிக்கும் வகையில் அடையாளம் ஒன்றை தரும்படி கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் இயேசு அவர்களுக்கு தக்க பதிலளிக்கிறார். யோனாவை விட பெரியவர் இயேசு. தன்னிடம் அடையாளம் கேட்பவரிடம் இயேசு உடனே அடையாளத்தை நிகழ்த்தி காட்டவில்லை. மாறாக யோனாவின் அடையாளத்தை தருகின்றார். யோனா பெரிய மீனின் வயிற்றில் மூன்று இரவும் மூன்று பகலும் இருந்தார். அதுபோன்று நானும் பூமியின் வயிற்றில் இருந்துவிட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று இயேசு யோனாவை அடையாளமாக தருகிறார். மேலும் இறைவாக்கினர் யோனா அசீரியர்களின் தலைநகரமான நினிவேயில் வாழ்ந்து வந்த பிற இனத்து மக்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தார். அவர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு அங்கிருந்தவர்கள் உடனே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனமாறினார்கள். ஆனால் இயேசுவோ இறைவாக்கினர் யோனாவை விட பெரியவர். அப்படி இருந்து மக்கள் இயேசுவின் போதனைகளை கேட்டு மனம் மாறாததும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாததும் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. சாலமோனை விட பெரியவர் இயேசு. ஆண்டவர் இயேசு தன்னிடம் அடையாளம் கேட்டவரிடம் இறைவாக்கினர் யோனாவின் அடையாளத்தை தந்ததோடு நின்று விடாமல் இன்னொருவரையும் எடுத்துக்காட்டாக கூறுகிறார். அவர்தான் சேபா நாட்டு அரசி. சேபா நாடது தெற்கு அரேபியாவில் உள்ள சீரிய நாடு. இந்நாட்டை சார்ந்த அரசி சாலமோன் மன்னனின் ஞானத்தை கேட்டு அவரை தேடி வருகின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ சாலமோன் மன்னரை விட பெரியவர். அப்படி இருந்த பொழுது மக்கள் அவரை தேடி வராததும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் மிகவும் வியப்பாக இருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரு சிலர் கண் முன்னால் இருக்கக்கூடிய அல்லது உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகாமல் எங்கோ இருக்கின்ற கோயிலுக்கு அல்லது திருத்தலங்களுக்கு போவது மிகவும் வியப்பாக இருக்கிறது. அவர்கள் திருத்தலங்களுக்கு போகிறார்கள் என்று சொல்வதை விடவும் ஏதாவது ஒரு பெரிய அதிசயத்தை கண்டுவிடலாமா என்பதாகத்தான் இருக்கிறது. அவருடைய எண்ணமெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் அதிசயத்தை தேடி அலைபவர்களாக இல்லாமல் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு நம்பிக்கைக்கு ஏற்ப அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வாழ்வது நல்லது. சிந்தனை: உலகை வெல்வது நமது நம்பிக்கையே என்பார் புனித யோவான். ஆகையால் நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய அவநம்பிக்கையையும் எப்பொழுதும் தவற்றை மட்டுமே பார்க்கக்கூடிய போக்கையும் அப்புறப்படுத்திவிட்டு இறைவனிடம் நம்பிக்கையோடு வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாக பெறுவோம். Thank you and God bless you.